ஐபோன் பதினைந்து ப்ரோ ஐ விட Samsung Galaxy S இரண்டு நான்கு Ultra ஏன் சிறந்த ஸ்மார்ட்போன்? எட்டு நெத்தியடி காரணங்கள். ஒன்று, A I photo. Galaxy A I support கொண்ட சிறந்த கேமரா செயற்திறன் மற்றும் அம்சங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. எட்டு கே அளவில் வீடியோ பதிவு செய்ய முடியும். இதன் கேமராக்களை கொண்டு ஸ்லோயில் எடுக்கப்படாத வீடியோக்களை கூட ஏஐ உதவியுடன் ஸ்லோயில் காணும் வகையில் அம்சங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் புகைப்படங்களுக்கு ஆட்டோ எடிட்களை அளித்து புகைப்படங்களின் தரத்தை உயர்த்தவும் மெருகேற்றவும் உதவுகிறது சாம்சங். இரண்டு, ஏஐ சிறப்பம்சங்கள். கேலக்ஸி எஸ் இரண்டு நான்குவில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ஏஐ அம்சங்களை அளித்துள்ளது சாம்சங். வேகமாக சர்ச் செய்வது, மொழி பிரச்சனை இன்றி பேசுவது, புகைப்படங்களை எடிட் செய்தல், விரும்பும் படியான வால்பேப்பர் டிசைன் செய்வது என பல அம்சங்களை இது கொண்டிருக்கிறது. மூன்று, கனெக்டிவிட்டி. விண்டோஸ் லேப்டாப்களுடன் தங்கு தடையின்றி கணக்கெடு செய்யும் வகையில் கேலக்ஸி எஸ் இரண்டு நான்கு அல்ட்ரா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குவிக் ஷேர் அம்சம் மூலம் கேலக்ஸி மற்றும் எந்த ஆண்ட்ராய்டு மொபைல் உடனும் வேகமாக பைல்களை பகிர்ந்து கொள்ள முடியும். நான்கு, சமூக இணைய போட்டோ ஷேரிங் திறன். சாம்சங் கேமரா மூலம் இனி இன்ஸ்டாகிராம் மற்றும் ஸ்னாப்சாட் போன்ற சமூக ஊடகங்களில் ஏடிஆர் எனேபிள் உயர்தர புகைப்படங்களை நேரடியாக பகிர முடியும். ஐந்து, அதிக ஓஎஸ் அப்டேட்கள். ஐபோன் ஐந்து ஆண்டுகள் அளித்து வரும் ஓஎஸ் அப்டேட்களை முறியடித்து ஏழு ஆண்டுகள் வரை ஓஎஸ் அப்டேட்கள் அளிக்க இருப்பதாக சாம்சங் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கு முன்பு கூகுளின் பிக்சல் ஸ்மார்ட் போன் தனது எட்டு சீரிஸ் மாடல்களுக்கு ஏழு ஆண்டு ஓஎஸ் அப்டேட் அளிப்பதாக கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆறு, Display screen quality. Samsung Galaxy S இரண்டு நான்கு அல்ட்ராவிற்கென பிரத்யேகமாக கோர்னிங் கோரில்லா ஆர்மோர் கிளாஸை அளித்துள்ளது. இது நான்கு மடங்கு அதிக ஸ்கிராட்ச் ப்ரூஃப் அளிக்கிறது. அதிக பாதுகாப்பு திறன் கொண்டிருக்கிறது. ஏழு, பேட்டரி மற்றும் சார்ஜிங். ஐபோன் பதினைந்து ப்ரோ மேக்ஸ் இன் பேட்டரி திறன் நான்கு நாற்பத்தி இரண்டு இரண்டு எம்ஏஎச். கேலக்ஸி சாம்சங் எஸ் இரண்டு நான்கு வின் பேட்டரி திறன் ஐந்தாயிரம் எம்ஏஎச். ஐபோன் பதினைந்து ப்ரோ மேக்ஸ் அதிகபட்சம் இருபத்தேழு டபிள்யூ சார்ஜிங் ஸ்பீட் கொண்டிருக்கிறது. இதுவே கேலக்ஸி சாம்சங் எஸ் இரண்டு நான்கு அல்ட்ராவில் நாற்பத்தைந்து டபிள்யூ வரையிலான உயர்டு பாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் அளிக்கப்படுகிறது. எட்டு, கேமிங் அனுபவம். உலகின் முன்னணி கேமிங் நிறுவனங்களுடன் இணைந்து சிறந்த கேமிங் அனுபவத்தை அளிக்கும் வகையில் கேலக்ஸி எஸ் இரண்டு நான்கு அல்ட்ராவை உருவாக்கியிருக்கிறது சாம்சங். இது ஸ்மூத்தான கேமிங் அனுபவம் அளிப்பது மட்டுமின்றி மொபைல் சூடாகாமல் இருக்க கூலிங் திறனை இரட்டிப்பு மடங்கு அதிகரித்துள்ளது.